உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆங்கில புத்தாண்டிலிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். இதயத்தில் இரக்கம் உள்ளவன் இறைவனுக்கு நெருக்கமானவன். இதயத்தில் இரக்கம் உள்ளவன் இறைவனுக்கு நெருக்கமானவன். அய அயலாருடன் சோலையில் இருப்பதை விட நண்பர்களோடு சிறையில் இருப்பதே மேல் என்ற எண்ணம் கொண்டவர். நல்ல எண்ணம், நல்ல தன்மை, நல்ல ஒழுக்கம், நீதி, நேர்மை, பிறருக்கு என்ன செய்யணும்னு நினைப்பீங்க. இப்படியெல்லாம் நினைக்கும் போது குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தால் என்ன செய்வீங்க? அது தாய் தகப்பனுக்கு வந்தால் என்ன செய்வீங்க? எல்லை மீறி பாசம் கண்ணை மறைக்கும். அப்போ சகோதரனுடைய இடம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரம் மீன ராசி நேயர்களுக்கு நீ வரக்கூடிய காலங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அது ஜோதிட துறையிலும் சரி, சனி பயிற்சியிலும் சரி, ராகுகேது பயிற்சியிலும் சரி, குரு பயிற்சியிலும் சரி, ஐந்து ஆண்டு மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஸ்பெஷலான இந்த பதிவிலையும் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ என்ன ஆகும்? சகோதரனோட பிரச்சனை, பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கேட்காம போகிறது, சொல்லாமல் செய்கிறது, தேவையில்லாம பணத்தை கொடுத்து ஏமாறுறது. அப்புறம் எதுக்கு நம்ம வள வள வழக்கறுத்த ஈஸ்வரர் கோயில் போகிறோம்? இப்போ எல்லாரும் எங்கே போகிறாங்க தெரியுங்களா? வழக்கறுத்த ஈஸ்வரர் கோயில் போகிறோம். அது திருச்சேறை போகிறோம். இந்த திருச்சேரையும் வழக்கறுத்த கோயிலுக்கு நிறைய பேர் போகிறாங்க. ஏன்? அக்காளுக்கு தங்க அக்காளுக்கு தெரியாமல் தம்பி பணம் கொடுக்குறது, கணவனுக்கு தெரியாமல் மனைவி பணம் கொடுக்குறது, வட்டி கொடுக்குறது. இவங்க எல்லாம் எங்கே வந்து கேட்பாங்க? சுவாமி என் வீட்டுக்காரர் ஆஃபீஸ் போயிட்டாங்க, இப்போ நான் கேட்குறேன், நிறைய இருபது லட்சம் கொடுத்து ஏமாந்துட்டேன். பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக நடக்குது. அப்போ திருச்சேரிக்கு நான் பத்து தடவை போயிட்டு வந்தேன். திருச்சேரிக்கு போனால் போதுமா? பணத்தை கொடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது, யாருக்கு கொடுக்குறோம், என்ன செய்கிறோம்? அப்போ பிரச்சனை எதில் வருது? வழக்கறுத்த ஈஸ்வரரும் போகிறோம். அவளுக்கு அவரும் ஹியரிங் தான் போடுறாரு. காஞ்சிபுரத்தில் காஞ்சி ரோட்டில் இருக்காரு. அற்புதமான திருத்தலம். வழக்குகளை அறுக்கக்கூடிய வழக்கு, எந்த வழக்கு, எல்லா வழக்கையும் தீர்க்கக்கூடிய, எப்படி தீர்க்கிறது? விதி மதி இரண்டும் வேற செய்யணும். அப்போ மீனத்துக்கு எல்லா சப்போர்ட்டும் இப்போது இன்வெர்ஸ்லியாக இருக்குது. மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்ல மனம், அதை எல்லாமே சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குடும்ப உறுப்பினர்கள் எவ்வளவு கோபம், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணங்கள், என்னென்ன பேச்சு, தாழ்ந்த பேச்சு, ரஃப் அண்ட் டஃப், எது வந்தாலும் கல்லாக இருக்க வேண்டும். பிள்ளையார் பிடிச்சு வச்ச பிள்ளையாக இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த அஞ்சு வருஷம் நீங்கள் சாதிக்க முடியும். இல்லை மிகவும் கஷ்டம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மீனராசி நேயர்கள் முற்பகுதி கதம்ப வீடு போலவும் பிற்பகுதி மங்கள வீடு போக இருக்கும். பிற்பகுதி தாங்க நல்லா இருக்கும்.
பிற்பகுதி தான் நல்லா இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஏழரை வரல, முப்பது மூணுக்கு மேலே தான் உங்களுக்கு வர்றாரு. எல்லா வகையிலையும் கவனமாக இருப்பது மிக கவனம். சகோதரனாக சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, பணத்தினால பிரச்சனை, சொத்துனால பிரச்சனை, வெளிநாட்டு பிரச்சனை மறந்துடாதீங்க. பணத்தை கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துருப்பீங்க. அப்பா சதம் போடுவார், அண்ணன் சண்டை போடுவான். அப்போ இந்த குடும்ப பிரச்சனைக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அகோர மூர்த்தி திருவெண்காட்டில் எழுந்தருளுக்கும் அகோரமூர்த்தி ஒரு பதினெட்டு அமாவாசைக்கு போங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய அருள் கொடுக்கக்கூடிய தன்மை அந்த அகோரமூர்த்திக்கு உண்டு. அந்த அகோரமூர்த்திக்கு உண்டுங்க, மறந்துடாதீங்க. திருவெண்காடு. அதுக்கடுத்தது பக்கத்தில் பெருமாள் நல்லூர் விபூதி அம்மை. எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகிறாங்க. சுவாமி சொல்கிறார், குங்குமம் கொடுக்கலையா? ஏங்க சுவாமி விபூதியே கொடுக்கணும் சொல்லி எல்லாத்துக்கும் விபூதியை கொடுத்து கொடுத்து சொர்க்கத்துக்கு அனுப்புகிறார். அப்படிப்பட்ட இடம் எல்லா எல்லா திரு பெருமாநல்லூருங்கிறது ரொம்ப அற்புதமான கோவில். அது திருவெண்காடு பக்கத்தில் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கும் திருவெண்காடு பக்கத்தெல்லாம் கண்டிப்பாக அங்கே நமசிவாய மந்திரங்கள், ப பன்னிரு திருமுறைகள் இதெல்லாம் பாடிக்கிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு உங்களுக்கு குடும்பத்தில் இந்த ஏழரை பிரச்சனைகளோட இந்த பிரச்சனையும் குறையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. தயவு செய்து நேயர்களுக்கு, மீனராசி நேயர்களுக்கு மிகவும் கவனமாக, கொடுக்கல் வாங்கல கவனம், அண்ணன் தம்பியில கவனம், சகோதரன் சகோதர கவனம், தாய் தகப்பன் ஈவெண்ட்டு கவனம், மிக மிக எச்சரிக்கையார். எதுக்குமே செய்யலை, ஆனால் தப்பு உங்கள் மேலே தான் வரும். எந்த பிரச்சனைக்கு நாங்கள் போகல, எங்கள் மேலே தான் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம் கேட்குறாங்கல்ல, கேட்குறாங்கல்ல, அனுபவத்தில் தானே அனுபவம் வரும். கேட்குறாங்க, எவ்வளோ பேர் கேட்குறாங்க. அது ப்ராக்டிக்கலாக இருந்து நம்ம பேசினா தான் தெரியும் என்று கூறி நிச்சயமாக இந்த பன்னெண்டு ராசிக்கிறவங்களுக்கும் குடும்பத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு சுவாமி சொன்ன கோயில் அதுக்கு தீர்க்கமான முடிவு. கண்டிப்பாக உங்களுக்கு அதை நிச்சயமாக முழுவதும் தீர்க்காவிட்டாலும் குறைக்கக்கூடிய ஆற்றல், குறைக்கக்கூடிய கருணை நிச்சயமாக இறைவனுக்கு உண்டு. பிரார்த்தனையை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ மீனம் ராசி உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான என்ன தெய்வங்களை வழிபடலாம், கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம்.
மீனம் உங்களுக்கான கார்ட்ஸ். மீனம், நீங்க வந்து உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆஹ் எந்த கடவுளை வழிபடலாம்னா அன்னபூரணி, சரிங்களா? அன்னபூரணி தெய்வம். ஸோ அந்த அன்னபூரணி பார்க்கும் போது ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட நல்ல செல்வ வளமும் இருக்கும், ஆஹ் உணவுக்கு குறவே இருக்காது. ஸோ இந்த தெய்வத்தை நீங்க வழிபடும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையிலையும் எல்லா வித வளங்களும் நிறைஞ்சிருக்கும், எதுக்கும் குறைவில்லாம இருக்கும். உங்க ரெண்டு பேருக்குள்ள சந்தோஷம், ஆஹ் விருப்பங்கள், ஆசைகள் இது எதுக்குமே குறைவில்லாம நிறைவா இருக்கும். அது ஒரு முழுமையா இருக்கும். ஸோ நீங்க அன்னபூரணி தெய்வத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய தாம்பத்தியங்கள் ரிலேட்டடா, தாம்பத்திய உறவு ரிலேட்டடா நீங்க அந்த தெய்வத்தை வந்து வழிபடுறது ரொம்ப பெஸ்டா இருக்கும். இப்போ நீங்க எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம் ஆஹ் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்க போக வேண்டிய கோவில் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி, சரிங்களா? சிறுவாபுரி கோவில், முருகன் கோவிலுக்கு நீங்க வந்து உங்க ஃபேமிலியோட, உங்க பார்ட்னரோட கண்டிப்பா போயிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு மாசத்துல ஒரு தடவையாவது போங்க. தூரத்துல இருந்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி போங்க. இல்ல ரொம்ப தூரமா இருந்தீங்கன்னா வருடத்துல ரெண்டு முறையாவது போயிட்டு வாங்க. ஒண்ணு ரெண்டு முறையாவது போகணும் வருடத்துல, இல்ல ரெண்டு மாசத்துக்காவது ஒரு தடவை, இல்ல மாசத்துக்கு ஒரு தடவை. நீங்க கட்டாயம் உங்க துணையோட சிறுவாபுரி கோவில் போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணும் போது உங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள், நீங்க ரொம்ப தொலை தூரத்துல இருக்கிறீங்க, உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து ரொம்ப தள்ளி இருக்கிறீங்க, மனதளவிலையோ இல்ல வந்து உடல் அளவிலையோ இல்ல வந்து ஆஹ் உண்மையாவே ரொம்ப தூர தூரம் இருக்கிறீங்க அப்படின்னு இருக்கும் போது இந்த மாதிரியான டிஸ்டன்ஸ்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? டிஸ்டன்ஸ்லாம் வந்து டிஸ்டன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். சீக்கிரம் உங்க பார்ட்னரோட நீங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ முடிஞ்ச அளவுல உங்களோட துணையோட சிறுவாபுரி கோவில் போங்க. அப்படி போக முடியாதவங்க நீங்க தனிப்பட்ட முறையிலையாவது சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை வைக்கும் போது நிச்சயமா அது ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நீங்க எந்த தெய்வத்தை ரெகுலரா நீங்க வந்து உங்க மொபைல்லையோ உங்க பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய வீட்டு வால்பேப்பர்லேயோ வால்லையோ வந்து வச்சுக்கலாம். இதை வச்சுக்கும் போது தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்கிறதுக்கு எந்த தெய்வத்தை நான் தொடர்ந்து நான் வச்சு வழிபடலாம் எந்த நேரத்துலையும் அப்படின்னு நீங்க கேட்கும் போது ஸோ இங்கே தெய்வம்ன்றதை விட இந்த பிரபஞ்சம், சரிங்களா, யூனிவர்ஸ், பிரபஞ்சம் போட்டிங்கன்னா அதில் எவ்வளோ கோள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த பிரபஞ்சத்தையே நீங்கள் கடவுளாக எடுத்து வழிபடணும். ஒரு பிரபஞ்சம் பிக் எடுங்க, நல்ல ஒரு பிரபஞ்சம் பிக்காக எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய மொபைல் வால்பேப்பரில் வச்சுக்கோங்க. இல்லை வந்து உங்களுடைய பெட்ரூம் வாலில் நல்ல பெரிய ஃப்ரேமில் யூனிவர்ஸோடைய பிக் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அதை போட்டு வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்போல்லாம் அந்த பிக்கை பார்த்து ஸோ பிரபஞ்சத்துக்கிட்டே பேசுகிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. அந்த பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை எடுத்து முன்வைக்கும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாகவும் அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு நீங்கள் கேட்குற விஷயங்களை உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ மீனம் ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நீங்கள் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில சிறப்பாக இருக்க எந்த கடவுள் கோவில வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா, அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, மீன ராசிக்காரங்க எப்போவுமே வந்து கலகலப்பாக இருக்கக்கூடியவங்க தான். எப்போவுமே வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவங்க தான், கூட்டு குடும்பமாக தான் இருக்கும். இருந்தாலுமே என்னுடைய சந்ததி வந்து என்னுடைய குடும்பத்துக்கும் சரிதான், என்னுடைய பெயர் சொல்ல ஒரு குழந்தை வேண்டும் அப்படின்ட்டு வந்து அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அம்மன் வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. வீட்டில் ஒரு அம்மனுடைய ஃபோட்டோ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அம்மன் ஃபோட்டோ வந்து வாங்கி வச்சுக்கிட்டு அந்த அம்மன் ஃபோட்டோ வந்து எந்த கிழமையில அப்படின்னா நீங்கள் எந்த கிழமையில பிறந்தீங்களோ அதே கிழமையில, அதே டைம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் வந்து எந்த கிழமையில் பிறந்தாரோ அந்த கிழமை நாளில் வந்து அம்பாளுக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக பண்ணுங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம், இல்லை வந்து வாழைப்பழத்தை வந்து வாங்கி வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்ன நெய்வேத்தியமோ, இல்லை அப்படின்னா வந்து ட்ரை ஃப்ரூட் சொல்கிறீங்களா, திராட்சை, அந்த திராட்சையும் கல்கண்டும் சேர்ந்து கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரண்டு பேருமே அம்பாள் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மனுடைய பாடல்கள் எல்லாமே பாடுங்க. சரிங்களா? அபிராமி அந்தாதி பாடலாம். இது மாதிரி வந்து என்ன பாடல் உங்களுக்கு வந்து மனசுக்கு பிடிக்குதோ அந்த பாடலை ரெண்டு பேருமே சேர்ந்து பாடுங்க. பாடி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன நைவேத்தியம் வச்சுங்களோ அந்த நைவேத்தியத்தை அப்படியே அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்களும் சாப்பிடுங்க. முக்கியமாக அங்கே பக்கத்தில் பக்கம் அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இது கொடுங்க. சரிங்களா? மீனராசிக்காரங்களுக்கு கரு சீக்கிரம் உருவாகணும் அப்படின்னா திருக்கருகாவூர், சரிங்களா? தந்த தஞ்சைக்கு பக்கத்தில் இருக்குது. தஞ்சைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கருகாவூர், திருக்கருகாவூர் போங்க. அங்கே இருக்கிற அம்மன் கோவிலுக்கு, திருக்கருகாவூர் தான் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து ரொம்ப ஃபேமஸ். சரிங்களா? எல்லாருமே குழந்தை வரம் வேணும்னா நீங்கள் வந்து நீங்கள் அந்த கோவிலுக்கு போங்க. சரிங்களா? அந்த கோவிலுக்கு போய் அங்கே சில வழிமுறைகள் எல்லாமே சொல்லுவாங்க, அதுபடி நடந்துக்கோங்க. அது அதை விட முக்கியமாக இங்கே நீ இங்கே வீட்டில் வந்து நீங்கள் என்ன நைவேத்தியம் பண்ணீங்களோ அதே நைவேத்தியத்தை அங்கே பண்ணணும்னு சொல்லுங்கள். அவங்க வந்து அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் எந்த கிழமையில போகணும், இங்கே எந்த கிழமையில நீங்கள் வழிபட்டீங்களோ சேம் அதே கிழமையில தான் போகணும். போய் இந்த வழிபாடு பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கலை எல்லாருக்கும் கொடுங்க. அங்கே அந்த கோவிலில் சில வழிமுறைகள்லாம் இருக்குது, அதையுமே வந்து நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? அதையுமே பண்ணுங்கள். இந்த சர்க்கரை பொங்கல் பிரசாதத்தை வந்து எல்லாருக்குமே வந்து உங்களுடைய நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து, கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாருக்குமே வந்து விநியோகம் பண்ணுங்கள். பண்ணிட்டு அந்த கோவில் சன்னதியில் ஒரு அரை மணி நேரம் அமர்ந்து மனம், அதாவது மனம் திறந்து ரெண்டு பேருமே ரொம்ப அந்யோன்யமாக பேசுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த அம்பாலே உங்களுடைய கைகளில் குழந்தையாக வந்து தவழ்வாள். இப்போ மீன ராசிக்காரங்க அம்பாள் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக குழந்தை வரம் உங்களை தேடி வரும்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பாருங்க. இந்த சேனல்லே முழு பதிவாக நாங்கள் கொடுத்துருக்கோம், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்க தெரியும். இப்போ இந்த பதிவில் என்ன பத்தி பேச போறோம், எதை பத்தி சொல்ல போறோம் அப்படின்னா, மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமா மீனத்துக்கு வந்து பாருங்க ஜென்ம சனி. ஜென்ம சனி ரெண்டு விஷயத்தை ஏற்படுத்துவார். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மைண்டு கொஞ்சம் கிறுக்கு பிடிக்க வைக்கும். ரெண்டாவது ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். மூணாவது ஒரு மந்தம் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கும். இந்த இனம் புரியாத பயம், மந்தம், தப்பு தப்பா முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நம்ம தெளிவாக முடிவு எடுக்க முடியாது. அப்போ நம்மளோட மென்டாஸ், நம்மளோட வெல்விஷர்ஸ், அது யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பெஸ்டியாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், அவங்கள கேட்டு முடிவு அப்படின்றது ஒன்று எடுங்க. அவசரத்தில் முடிவு அப்படின்றது எடுக்க வேணாம். இது என்னோட முதல் அட்வைஸ். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரவர் வழிபாடு. பைரவரை சனிக்கிழமை அன்னைக்கு வழி வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைன்னா வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி தினங்கள்ல பைரவரை வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருங்குவளை மலர் பைரவருக்கு சாத்தி புளியோதரை, புளி சாதம், பொதுவாக எள் சாதம் நிவேதனம் பண்ணணும். இப்போ சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எள் சாதம் நிவேதனம் பண்ணி கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க மக்கள். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மன சஞ்சலமும் மனக்குழப்பமும் ஏற்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளி சாதம் புளியோதரை கொஞ்சம் காரமாக செஞ்சு அதில் எள் வந்து பொதுவாக வந்து தூவாங்க தானே, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கருப்பு எள் வறுத்து அதை நீங்கள் போட்டுட்டு அந்த சாதத்தை நிவேதனமாக நம்ம வந்து கோயிலில் நிவேதனம் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லை கோயிலில் சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்தால் அது வந்து பைரவருக்கு நிவேதனமாக வைக்க மாட்டாங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியமங்கள் இருக்கும், அவங்க செஞ்சால் மட்டும்தான் வைப்பாங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா கோயிலே நீங்கள் காசு கொடுத்து செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் செஞ்சு பைரவருக்கு வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணிட்டு, வீட்டில் பைரவரோட ஃபோட்டோ வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். வழிபாடு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோயிலுக்கு பைரவர் கோயிலுக்கு வரவங்களுக்கு முடியும்னா பெரிய தட்டுல வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். முடியாது அப்படின்னா சின்ன தொன்னையில எல்லாருக்கும் பிரசாதமா கொடுக்கலாம். இது ஒரு உன்னதமான ஒரு வழிபாடா அமையும், ஒரு பரிகாரமா அமையும். அதுக்கு மேல வந்து பாருங்க, இந்த பைரவரோட ஒரு இது இருக்கு, அஷ்டகம் இருக்கு. காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்ற மாதிரி முடியும். இந்த பைரவாஷ்டகம் அப்படின்றது அதுக்கு பேரு. இந்த பைரவாஷ்டகத்தை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும், சனி பகவானை அமைதிப்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இல்லாதவங்களுக்கு வெய்ய காலத்துல கொடை தானம், நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கொடுக்கணும் அப்படின்றது இல்லைங்க. ஒரு கொடை, மூணு கொடை, அஞ்சு கொடை, உங்க வசதிக்கேற்ப உண்மையாவே அவங்களுக்கு ஏழ்மை அப்படின்றது இருக்கணும். அந்த மாதிரி மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடை தானம் கொடுக்கறது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். பனிக்காலத்துல இப்ப இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே தானே போட்டுருவாங்க. இப்ப டிசம்பர் மந்த்துக்கு முன்னாடியே இந்த பதிவு போட்டுருவாங்க. அப்ப திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கவங்க அந்த கிரிவல பாதையில இருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள், அவங்கெல்லாம் சிவனடியார்களாங்க. ஈசனை தேடி யார் வந்துட்டாலும் அவங்க சிவனடியார் கணக்குல வந்துடுறாங்க. ஈசனை தேடி ஒரு பாம்பு வந்தாலும் அது சிவனடியார் ஆயிடுது, ஈசனை தேடி ஒரு புலி சிங்கம் வந்தாலும் அது சிவனடியார் ஆயிடுது. புரியுதுங்களா? அவங்க உண்மையா ஆத்மார்த்தமா சிவனை நினைக்கிறாங்களா நினைக்கலையா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஈசன் இருக்கிற இடத்தை தேடி வந்துட்டாங்க, அவங்க அடியாரா ஆயிடுறாங்க. பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அடியவருக்கும் அடியவனவன். அப்ப அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த மாதிரி மக்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் குளிர்காலம் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து பாருங்க இந்த மார்கழி தை ஏறக்குறைய மார்கழி முழுசு முழுசுமே குளிர் கார்த்திகையிலே ஆரம்பிச்சிடுது. அவங்களுக்கு இந்த கம்பளி கொடுக்கறது, ஸ்வெட்டர் கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கறது அதிக உத்தமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். மீனம் இந்த பரிகாரங்கள்ல முடியும் அப்படின்னா எல்லாத்தையுமே செய்யுங்க.
முடியல அப்படின்னா உங்களால எது முடியுமோ அதை செய்யுங்க. வாழ்த்துக்கள்.
bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மீனராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க விஷயம் தெரிஞ்சவங்க தான், இருந்தாலும் கடன் வாங்கிடுவாங்க, சரி கொடுக்க மாட்டாங்க. சால்ஜாப் சொல்லிகிட்டே இருப்பாங்க, வாய்தா போட்டுனே இருப்பாங்க. அதனாலேயே அவங்கள யாருக்குமே பிடிக்காது. வாங்குறதுக்கு மட்டும் வந்தாங்க பார், கொடுக்க மாட்டுறாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த மீனராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், அறவே அழியணும், அந்த தொல்லை ஒழியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வைத்து வணங்கக்கூடிய தினமும் துர்கா பரமேஸ்வரி, துர்கா பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய தெய்வத்தை வீட்டில் வைத்து வழங்கி வழிபட்டு வர வேண்டும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வரணும், ராகு காலத்தில் வழிபட்டு வரலாம். துர்கா பரமேஸ்வரி கோயில் அருகாமையில் அங்கே சென்று வரலாம். இதல்லாமல் எம்பெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவரை வழிபட்டு வரணும். அவர் வழிபட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். அந்த மீனாட்சி தெய்வத்தை முதல்ல மீனாட்சி தான் வணங்கணும், அதுக்கப்புறம் தான் சுந்தரேஸ்வரர். அந்த மீனாட்சி வணங்கி வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனையை அவர் தீர்த்து விடுவாள். மீண்டும் கடன் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வாள். அவள் செய்வாள், சொன்னதை கண்டிப்பாக செய்வாள். அப்பேற்பட்டவள் அந்த மீனாட்சியை வழிபட்டு வர வேண்டும். அந்த படத்தை நீங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளலாம், சென்று வரும்பொழுது வைத்துக் கொள்ளலாம், அந்த படத்தை பார்த்து விட்டு செல்லலாம். இது இல்லாமல் கிளிகளை பார்த்தால் அதுக்கு உணவு வழங்கி வரலாம். கிளி எங்கேயுமே கிடைக்கலாம் கூட கிளி ஜோசிக்காரங்கிட்ட இருக்கும், அவங்ககிட்ட போயிட்டுனா அவருக்கு உணவு, அவர் கையிலே உணவு வாங்கி கொடுக்கலாம், இல்லை நம்ம பழங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டு வரணும். இப்படி கொடுத்து விட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும், கடன் தீர்க்கக்கூடிய நாளும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும், செவ்வாய் ஓரையாக இருக்கணும். இப்படிலாம் செஞ்சு வரணும், கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி வழிபட்டு வரணும். அப்படி பண்ணீங்களானால் கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீர்ந்துடும். புதுசாக கடன் வாங்க மாட்டீங்க, எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்கும், கடன் தொல்லை அறவே ஒழியும், கடன் பாதியிலே நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கூட கடன் தீர்ந்துடும். அது மீதி தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும்.
வேறு யாராவது உங்களுக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மெல்லமாக உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லி தீர்த்துருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் கண்டிப்பாக நடக்கும், தெய்வ சக்தி இருந்தால். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி கடன் பிரச்சனை அறவே ஒழிந்துவிடும்னு சொல்லி நீங்கள் நான் சொன்னதெல்லாம் கவனமாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம எப்படி கொலீக்ஸு நண்பர்களோட ஒரு நல்ல ஒரு ஐக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏற்கனவே ஏழரை சனி ஜென்ம சனி வேற வரப்போகுது, எப்படி வரப்போகுது பாருமா எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ரொம்ப பயந்து கொண்டு இருக்கிற கூடியவர்களுக்கு சாதனையே நீங்கள் படைப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். இது சோதனை காலம் அல்ல, இது சாதனைக்குரிய காலமாக நீங்கள் மாற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம இந்த காலகட்டம் என்ன மாதிரியான வழிபாடு பிரார்த்தனையின் மூலம் நம்ம வச்சுக்கலாம், இதை பரிகாரமாக கூட சொல்லிக்கலாம். பரிகாரம்ட்டா நம்ம வந்து அங்கே சாமிக்கிட்ட ஒரு இது வச்சுருவோம், நான் உனக்கு இதை செய்கிறேன் நீ எனக்கு அதை கொடு அப்படின்னு. அந்த மாதிரிலாம் வைக்கவே கூடாது. இறைவா நான் எப்படி அந்த பரிகாரத்தை சரியாக செய்யலைன்னாலும் அதில் பிரச்சனை வந்துடும். அப்போ என்ன பண்ண, இறைவா நான் இதை பண்ணுறேன், நீ எனக்கு முடிஞ்சதை கொடுப்பா, என்னால் முடிஞ்சதை செய்கிற, உன்னால் முடிஞ்சது நீ எனக்கு வந்து பார்த்து ஏதோ கருணை காட்டுப்பா, அப்படிதான் அவர்கிட்ட அப்ளிகேஷன் வைக்கணும். அப்போ இந்த காலகட்டம் வந்து நம்ம காவல் தெய்வங்களை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பதினெட்டாம் படி கருப்பு, கருப்பு சாமி, அதே போல் ஐயனார், வீரபத்ர சுவாமி, இவங்களெல்லாம் வந்து வழிபட வழிபட நம்மளுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் கிட்டும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ காவல் தெய்வங்களை நம்ம வணங்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ உக்ரமான தெய்வங்கள் தான் காவல் தெய்வங்கள். அவங்களாம் அவ்வளோ வந்து நம்ம இந்த நெகட்டிவ் ஆராவை கிளென்சிங் பண்ணுவதில் சுடலை மாட சாமி இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு வீரம் பொருந்திய சாமிங்க அவங்கெல்லாம். எப்பவும் பாருங்கள், இந்த ஐயப்பனுக்கு போகும்போது கூட அந்த கருப்பு சாமியை தான் நம்ம வீட்டில் துணையாக வச்சுட்டு போகிறோம். அந்த மாதிரி அந்த பதினெட்டாம் படி கருப்புக்கெலாம் அவ்வளோ ஒரு வலிவு இருக்குது. கருப்புன்னாலே அவர் காவல் தெய்வம் தான். எங்கே இருந்தாலும் கருப்பா அப்படின்னாலே கருப்பர் வந்து நம்ம முன்னாடி நின்றுவார். அப்பேற்பட்ட ஒன்றுமே இல்லை, நான் நிற்கிறேன் எனக்கு துணையாக வாடான்னா வந்து நின்றுவார். அந்த மாதிரி காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டாலும், காளியை வரப்பட்டாலும், பிரித்தியங்கராவை வழிபட்டாலும், அஷ்டமி நவமி இந்த நாட்களில் இன்னும் அவங்களாம் ரொம்ப சிறப்பாக வாராகி பஞ்சமியில் கூட வழிபடலாம். இதில் ஏன் இத்தனை தெய்வங்களை சொல்கிறேன்னா, யார் யாரெல்லாம் பக்கத்தில் அருகில் இருக்க முடியுதா எதுவும் செய்ய வேணாம், ஒரு ரூபா சூடம் வாங்கி ஏற்றுறா கூட நம்மளுக்கு அந்த பலன்கள் வந்து கை மேலே பெற்று தரணும். சர்க்கரை பொங்கல் வந்து நிவேதனமாக செய்யலாம். வசதி இருப்பவங்க தாமரை மலர் ஒன்று வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பன்னீர் ரோஜா மாலை வாங்கி கூட போடலாம். பன்னீர் ரோஜா மாலைலாம் வாங்க முடியலைன்னா ரெண்டு பூவை எடுத்து அவர் பாதத்தடியில் வச்சுட்டு மனதார நினச்சா போதும்.
சாமிக்கிட்டலாம் போய் நீங்கள் கேளுங்க, நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், நீ தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும், உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லைன்னு சரணாகதி அடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே வேறு ஒன்றுமே கிடையாது. அருமையாக அந்த காலகட்டத்தை ஏழரை சனிகளையும் சாதனை படைக்கக்கூடியவர்கள். இன்னும் உங்களுக்கு வந்து நண்பர்கள் ஏற்கனவே உங்களுக்கு மூணு எட்டுக்குரியவரே சுக்கிரனாக தான் வருவார். ஆனால் அதிலிருந்தும் நீங்கள் வந்து வெளில வருவதற்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து இந்த காலகட்டங்களில் அருமையாக பெற்றுக்கொள்ளலாம்.